கோபி எப்படியான இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன முயற்சி பண்ணணுமோ எல்லா முயற்சிகளையும் பண்ணுறாங்க. ஆனால் பாக்கியா வந்துட்டு இனியா கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, உனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் பண்ணு, நீ ஃப்யூச்சரில் என்ன ஆகணும்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துட்டு பின்னாடி அதுக்கப்புறம் எதுனாலும் பண்ணு, அந்த முழு தெளிவு முடிவு தெளிவாக இருந்தேன்னா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இனியாவுமே சமான் சொல்லிட்டாலுமே வந்துட்டு அவன் தான் அப்பா வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதுனால என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தில் தான் இருக்காங்க. இதுக்கடையில் தான் பார்த்தீங்கன்னா சுதாகரோட ஃபேமிலி எல்லாமே வந்துட்டு பாக்கியா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முகூர்த்த புடவை கூட எடுத்துட்டோம், ரிசப்ஷன் புடவை எடுத்துட்டோம், நெக்லஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள் பார்த்தீங்கன்னா காட்டிட்டு எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. இதில் பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா வந்தது தான் வந்தீங்க, சாப்பிட்டு போங்க, டீ காப்பி கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி ரொம்ப உபசரிக்கிறாங்க. இதனால் இனியாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தான் அம்மாவுக்கும் சம்மதம் போல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் சரி நம்ம அப்பா பேச்சுக்கு போய் வைப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்துட்டு இனியா கல்யாணம் ஆக போகுது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அந்த டைமில் தான் செல்வியும் வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆகாஷ் சோகத்தில் இருக்கிறத பார்த்துட்டு ஏன்டா நீ சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கோபிங்க வந்து என்னென்ன நடந்துச்சுன்ற எல்லா விஷயத்தையும் செல்விக்கிட்ட சொல்ல உடனே செல்வியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதடா, நம்ம வந்து ஏழைங்க, அவங்க நம்ம என்ன தான் வந்துட்டு அது இதுன்னு சொன்னாலுமே வந்துட்டு அவங்க பணக்காரங்க, அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணாலும் வந்துட்டு அவங்க உயரத்துக்கு நம்மளால் முன்னேற முடியாது, அதனால் வந்துட்டு அம்மா சொல்கிறத கேளு, நீ தயவு செஞ்சு வந்து படிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்து, நம்ம படிப்பு ஒன்று தான் மட்டும்தான் நம்மளை வந்து வாழ்க்கையில் முன்னேற்றும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அட்வைஸ் பண்ண சரிம்மா நான் எல்லாத்தையுமே மறந்து படிச்சுட்டு தாம்மா இருந்தேன், கோபி சார் தான் வந்துட்டு இனியாவுக்கு நான் அமைஞ்சிக்கிற வரன் வந்து நல்ல வரன், அதுக்குள்ள கல்யாணம் பண்ண சொல்லி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போனார், அதனால தாம்மா நான் இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சரிடா சரிடா அவங்க பங்கு மகளுக்கு அவங்க எது நல்லதோ அது பண்ணட்டும், உனக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை பண்ணு, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு வீணாக கவலைப்பட்டு இருக்காத, நீ படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து ஆகாஷ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அழுறாங்க. சரிம்மா அப்படின்ற மாதிரி ஆகாஷ் வந்து சமாதானம் சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இனியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு தான் இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துட்டு தான் பையனோட எல்லா மஷ்டம் மட்டும் மறந்துட்டு இருக்கிறத பாக்கியா பார்த்தீங்கன்னா எப்படியோ அரசல் அரசலாக வந்து பேச்சு அடிப்படுது. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா கோபிக்கிட்ட சொல்ல, நீங்கள் மாப்பிள்ளை வீட்டை பற்றி நல்லா விசாரிச்சிங்களா இல்லையா, வா மாப்பிள்ளையோட பற்றி அது இதுன்னு சொல்லி தவறுதலாக நிறைய தவ விஷயம் வந்து எனக்கு தெரிய வந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க அதெல்லாம் நான் நல்லா விசாரிச்சிருக்கேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாத, இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் பாக்கியா, தயவு செஞ்சு உன் மகளோட வாழ்க்கையை கொஞ்சம் நினச்சி பாரு, அவன் நல்ல நிலமையில போய் செட்டில் ஆகட்டும், நீ அது இதுன்னு சொல்லி அவன் மனசை குழப்பாத, அதெல்லாம் நான் நல்லா விசாரிச்சுட்டேன், சுதாகரோட ஃபேமிலி எவ்வளோ பெரிய ஃபேமிலி, அவங்களே வந்து நம்ம வீட்டில் பொண்ணு எடுக்கிறாங்கன்னா நாம் செஞ்ச பாக்கியம், அதனால் நீ அது இதுன்னு ப பணக்காரங்களை பற்றி நிறைய விஷயம் சொல்ல தான் செய்வாங்க, அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ கோபி பார்த்துட்டிங்கன்னா பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு கல்யாண வேலையில் மும்முரமாக இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.